சொன்னாரு, எத்தனை பெண்கள் இந்த மண்ணில் பிறந்தென்ன, சத்தியம் சம்சாரம் அவள் சாமி அவதாரம், அந்த பத்தினி கைகளால் பள்ளி கொண்டால் பக்தி பிரவாகம் சொன்னார்ல.
ம் ம்
அவரை பார்த்துதாங்க என் வீட்டுக்கார் என்ன பார்த்து ஒரு கவிதை எழுதினாரு.
எப்படி?
எப்படி தெரியுங்களா?
ம்
போன வாரம் நீ அஷ்டமி, இந்த வாரம் நீ நவமி, என் உயிரே நீதான் கௌதமின்னு சொன்னாருங்க.
ஆஹா. ம் ம் ஏன்பா தொண்டையில் வண்டு போயிருச்சா?
ஆமாங்க.
ம்
அப்படி வர்ணிக்கும் போது மனைவி என்ன, அதுவும் மஞ்சுநாதனா மனைவியை வர்ணிச்சிருந்தாருன்னா பாசம்னு பேசியிருப்பாரு.
என்னைக்காவது உன் பொண்டாட்டி நீ வர்ணிச்சிருக்கியா?
என்ன இருந்தா வர்ணிக்க மாட்டேனா?
என்ன அப்படி
எங்க வீட்டுக்காரர் என்னை எப்படி தெரியுங்களா வர்ணிச்சாரு?
எப்படிம்மா?
மூக்கு செஞ்ச மண்ணே அது மூணாறு, பட்டு கண்ணோ செஞ்ச மண்ணே அது பொன்னூறு, காது செஞ்ச மண்ணே அது மேலூரு, அவ உதடு செஞ்ச மண்ணு மட்டும் தேனூரு, கருப்பு கூந்தல் செஞ்சது கரிசல் பட்டி மண்ணுங்க, தங்க கழுத்து செஞ்சது சங்ககிரி மண்ணுங்க, வயழுகு செஞ்சதெல்லாம் வல்லையாத்து மண்ணுங்க, பல்லழகு செஞ்சது முல்லையூரு மண்ணுங்க, நெத்தி செய்யும் மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்துங்க, நிலாவில் மண் எடுத்து நெத்தி செஞ்சு பாருங்க.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே போடு வந்தானே வந்தானே வன்னோட மயிலே, தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை வச்சு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை, இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
எவ்வளவு அழகு நடுவர்களே.
ஆமா.
மனைவியை வர்ணிக்கும் போது பாசம் வரும்.
ம் போறான் பேசக்காரங்களா?
இவங்கெல்லாம் வேசக்காரங்க, இவங்களுக்கு எப்படி தெரியும் அது? இந்த பாருங்க, அமே பணக்கார நாடுன்னா அது அமெரிக்கா.
ம் ஆமா.
அமெரிக்காவுல இருக்கிற வீடு நம்ம நாட்டுல இல்ல.
ம் இல்ல.
அமெரிக்காவுல ஓடுற காரு நம்ம ஊர்ல இல்ல.
ம் ம்
ஆனா இங்க இல்லாத ஒண்ணுங்க, அந்த நாட்டுல இல்லாத ஒண்ணு சொந்த பந்தம் பாசம்னா அது புதுக்கோட்டை விடுதியில இருக்குது இல்ல நடுவர் அவர்களே.
ம் சூப்பர்யா. ம் ம்
என்னங்க கஷ்டம் நான் கேக்குறேன் நடுவர் அவர்களே, எப்படி பேசினாங்க? எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுதுங்க.
ஏழு வருஷம் தான் ஆச்சாம்மா?
பார்த்தா தெரியாது.
இது ஏழு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கியம்மா.
இல்ல நடுவர்களே, நான் உங்களை பார்த்து ஏழு வருஷம் ஆகுது.
அப்படியா?
அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
காலம் கடந்து வச்சா?
ஏழு வருஷத்துல என் மாமா எனக்கு ஒரு முழம் பூ கூட வாங்கி கொடுக்கல.
அப்படியா? ஏம்மா
லாக்டவுன்ல ஆனா ரெண்டு கூட பூ வாங்கி கொடுத்துட்டாருங்க.
அப்படியா? வீட்டிலே இருந்துகிட்டு இருக்கிறதுனாலயா?
என்னன்னு தெரியலங்க. ஒரு குடையில மல்லிகைப்பூ, ஒரு குடையில சாமந்தி பூ.
ம் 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 சரி.
மல்லிகை பூவை தலையில வைக்கலாம், சாமந்தி பூவை எங்க வைக்க முடியும்?
எங்க வைக்க முடியும்?
நான் கேட்டேன், ஏன் மாமா மல்லிகை பூவை தலையில வச்சுட்டு சாமந்தி பூவை சாமிக்கா வைக்க போறீங்கன்னு கேக்குறேன்.
ம் ம் ஆஹா.
அதுக்கு என்ன தெரியுங்களா சொன்னாரு அரசியக்கா? என்ன தெரியுங்களா சொன்னாரு?
ம் ம்
ஏ சாமியே நீதான் அப்படின்னு சொன்னார்க்கா. நல்லா கை தட்டி கேக்கா, இதான் பாச நடுவர்களே.
ம்
அப்படிப்பட்ட என் மாமா முத்து நல்லா இருக்கணும்னு வருஷத்துக்கு ஒரு முறை மண் சோறு சாப்பிடுற நடுவர் அவர்களே, சத்தியமா மண் சோறு சாப்பிடுறாங்க.
ம். அப்படியா? தரையில உட்காந்தா வீட்டுக்கார் நல்லா இருக்கணும்னு.
ஆமா, நல்லா இருக்கணும்னு.
பரவாயில்லம்மா, நல்ல மனைவிம்மா.
அப்படிப்பட்ட மனைவி சாமி கிட்ட என்னங்க வேண்டிக்கிறோம்? நாங்க எல்லாரும் என்ன வேண்டிக்கிறோம் தெரியுமா?
என்ன வேண்டி என்ன வேண்டிக்கிறீங்க?
சாமி கிட்ட சொல்லாதையே. எப்படி மகிழ்ச்சி குடும்பம் எப்படிங்க இருக்குது?
எப்படி இருக்கு?
இப்படி இருந்தா இவங்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். இவங்க அப்படி நடக்கல, அதனால அப்படி இல்லை.
ம் ம்
எனக்கு கல்யாண புதுசுலங்க, முதல் இரவு அன்னைக்கு என் மாமா என் கைய புடிச்சு ஒத்த வார்த்தை தாங்க சொன்னாரு.
என்னம்மா என்னம்மா சொன்னாரு?
இன்ன வரை எனக்கு ஞாபகம் இருக்கு.
என்ன சொன்னாரு?
என்ன தெரியுங்களா சொன்னாரு?
ம் ம்
முதலிரவு அன்னைக்கு என் கைய புடிச்சு என் வாழ்க்கை நல்லா இருக்கிறதே உன் கையில தான்.
ஆஹா,
கண்ணை மூடி திறந்து பாக்குற ரெண்டு வளையல களவாண்டுட்டு போயிட்டார் நடுவர்களே.
ஆட்டைய போட்டாரா?
ஏங்கா நமக்கு
அதனாலதான் கையை பிடிச்சி கெஞ்சிற ஆளுங்கெல்லாம் ஏமாந்துறாது ஏமா அந்த ஆளுகளை நம்பி.
ஏங்கா நமக்கு என்ன வளையலா முக்கியம்?
அதான்.
என் புருஷன் எந்த வளையலையும் விழாம இருக்கிறதானங்க முக்கியம்.
ம்
அவரை நினைக்கும் போது எப்படி தெரியுமா இருக்கும்? உன்னை நினைச்சேன் நான், உன்னை நினைச்சேன், என் நெஞ்சைக்குள்ள ஒண்ணு வச்சு தச்ச போது. நினைச்சேன் நான் உன்னை நினைச்சேன், என் நெஞ்சைக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது. சொக்கி தவிச்சேன் நான் சொக்கி தவிச்சேன், என் சொக்க தங்கம் கிட்ட வந்தா துள்ளி குதிச்சேன். சொக்கி தவிச்சேன் நான் சொக்கி தவிச்சேன், என் சொக்க தங்கம் கிட்ட வந்தா துள்ளி குதிச்சேன். குற்றால சாரலது கண்ணோடு ஊறி வர ஒன்ன நினைச்சேன் நான் ஒன்ன நினைச்சேன், ஏன் பூர்வ ஜென்மம் புண்ணியந்தான் உன்னை அடைஞ்சேன். இது வாழ்க்கை நடுவர்களே.
ம்
இங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் நடுவர்களே, எல்லாம் பணம் தான் வேணும் பணம் தான் வேணும்னு சொல்றீங்கல்ல, சாமி கும்பிட பணம் வேணுமா?
ஆமா.
அரசியக்கா முருகன் கிட்டே பணத்தை பேரம் பேசுற குரூப் அந்த குரூப்.
ம் ஆமா.
ஏங்க பழனி மலையிலங்க கண்ணு தெரியாத ஒருத்தர் பழனி மலை மேல ஏறுறாரு.
ம் ம்
அங்கிருந்து ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு வந்த ஒரு ஐயா அவரை கேக்குறாரு, ஏன்பா உனக்கு தான் கண்ணு தெரியலல்ல, நீ கீழே இருந்து முருகனை கும்பலாம்ல, நீ ஏன் படி ஏறி வந்தன்னு அந்த பெரியவர் அந்த கண்ணு தெரியாதவர் பார்த்து கேட்கும் பொழுது அதுக்கு அந்த கண்ணு தெரியாதவர் சொன்னாரா, எனக்கு தான் கண்ணு தெரியாது, அந்த முருகனுக்கு கண்ணு தெரியும்னு சொன்னார்னா எங்கெங்க உறவு இல்ல?
அருமை அருமை.
இறைவன் வைத்தார்க பக்தர் மேல உள்ள உறவு எங்க உறவு இல்ல நான் கேக்குறேன். இங்க வருங்க. இன்னொரு விஷயம், காஷ்மீர்ல ஒரு ராணுவ வீரருங்க டெய்லி நூறு ரூபா போய் ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு இருப்பார்.
ம்
பணம் எடுத்துட்டு இருக்கும் போது ஏடிஎம் காவலாளி கேட்டாராம், ஏங்க டெய்லி நூறு நூறு ரூபாய் எடுக்கிறீங்களே, வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டாயிரம் ரூபாய் எடுக்கலாம்ல, ஏன் நூறு நூறு ரூபாய் எடுக்கிறீங்கன்னு கேட்கும்போது அந்த ராணுவ வீரர் சொன்னாரா, டெய்லி நான் நூறு நூறு ரூபாய் ஏன் தெரியுமா எடுக்கிறேன், என்னுடைய அக்கௌண்ட்டையும் என்னுடைய மனைவியோட அக்கௌண்ட்டையும் ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணி வச்சிருக்கேன். நான் நூறு ரூபாய் எடுக்கும் போது அவருக்கு அவளுக்கு நான் உயிரோட தான் இருக்கிறேங்கிற நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் என்னால தர முடியும்னா இப்படியேப்பட்ட உறவு இன்னைக்கு வாழலையா நடுவர்களே?
அருமை அருமை அருமை.
அந்த ராணுவ வீரர் எப்ப வருவார்னு அந்த மனைவி எப்படி தெரியுமா காத்திருப்பா?
ஆ
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரந்தா, நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தா, மாமன் பொண்ணு அத்தை மக முறை சேரத்தான், உன்னுடைய ஆசையெல்லாம் நிறைவேறத்தான், என் உடல உசுருமா ஒட்டிக்கொண்ட மாமனே, என்ன தட்டி கடிச்சாலும் நீ எனக்கு காவலே, உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சள பூசி மஞ்சத்தில் வாழுறேன், எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது, எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது, என் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதான் நேசம் வச்சேனே. வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம்.
ம்
இங்க இருங்க, இப்ப நான் கேக்குறேன், உங்க மனைவிக்கு உங்களுக்கு ஒரு காஃபி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, அந்த காஃபில ஈ விழுந்துருது, எப்படி திட்டுவீங்க?
ஆமா. ம் அதெல்லாம் இங்க சொல்ல முடியாதும்மா.
சும்மா சொல்லுங்க
ஈ விழுந்து போச்சுன்னா என்ன என்ன அந்த நேரத்தில் வருதா? அதான்
சொல்லுங்க
என்ன அதான் அந்த நேரத்தில் என்ன வருதுங்கிறத இங்கெல்லாம் சொல்ல முடியாதும்மா.
அப்படி சொல்ல நீங்க
ஆமா, ஒரு நம்ம மூடை பொறுத்தது.
அப்படி
ராத்திரி நேரத்தில் கொடுக்குற டீ கீழே ஈ விழுந்தா அது ஒரு மாதிரி இருக்கும்.
ம்
மத்தியான நேரத்தில் கொடுக்குற டீயில் ஈ விழுந்தா அது ஒரு மாதிரி இருக்கும். விடிய காலம் எந்திரிச்சு உட்காந்துன்னு விழுகிற டீயில் ஈ விழுந்தா அது ஒரு மாதிரி இருக்குமா. மூடை பொறுத்தது, நேரத்தை பொறுத்ததுமா.
இப்படிதான் நீங்க பேசுவீங்க. ஆனா ஏன் மாமாவுக்கு நான் காஃபி கொடுக்கும்போது நான் காஃபில ஈ விழுந்துச்சுன்னா என் மாமா என்னை பார்த்து என்ன தெரியுங்களா சொல்வாரு?
வேற என்ன சொல்லு? ம் உங்க மாமா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? என்னம்மா சொல்லுவாரு?
என்ன தெரியுங்களா நான் சொல்வாரு?
ம்
நான் தான் உன் காஃபிக்கு மயங்கி விட்டேன் என்றால் இந்த ஈ கூட மயங்கி விட்டதே.
எத்தனை வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணி?
எத்தனை வருஷம் ஆனாலும் காஃபி காஃபி தானங்க.
உண்மையிலேயே உங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நீங்க ரொம்ப புனிதமான கணவன் மனைவியா இருப்பீங்க போல.
ஆமா நடுவர்களே, அப்படி புடி ஆ பள்ளி விழுந்திருந்தா என்ன?
உனக்கு ஏன் எப்படி ஆசை?
ஏங்கா நம்மெல்லாம் ஏங்க ஏங்கா நம்மளாம் பள்ளி விழுந்த புருஷன் கொடுப்போமாக்கா?
பள்ளி இருந்தா என்ன பண்றதான்? ம்
கல்லானாலும் கணவன், ஃபுல்லானாலும் புருஷன், ஆஃப் ஆனாலும் ஹஸ்பண்ட், கட்டிங் ஆனாலும் கணவன் வாழறவங்க பெண்கள் நடுவர்களே. அப்படிப்பட்ட பொம்பளை பிள்ளைன்னா என் புருஷனை மன்னவனா எப்படி நினை யாருமில்லே தலைவா தலைவா, நடுவர்களே, வாழ்க்கைனா இப்படி இருக்கணுங்க.
ஆகவே ம் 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 ம்
எல்லா ஆண்கள்கிட்டயும் ஒரு விஷயம் கேக்குறேங்க, பெண்கள் நாங்க ஏன் பாசம் பாசம் பேசுறோம் தெரியுமா?
ம் ம் ம்
ஒவ்வொரு பெண்களும் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சுமங்கலியா செத்து போகணும்னு நினைக்கிற ஒரே இடம் என் பெண் குல தங்கங்கள் நடுவர்களே.
நிச்சயமாமா. ம்
ஆனா ஒரு நாற்பது வருஷம் அந்த புருஷனோட வாழ்ந்ததுக்கு அப்புறம் மூணு பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் என்னங்க நினைக்கிறோம்? ச்சே, நம்ம ஒரு சுமங்கலியா செத்து போனதுக்கு அப்புறம் மூணு வேளை சோத்துக்கு சின்ன மக வீடு, நடுமக வீடு, பெரிய மக வீடுன்னு மூணு வேளை சோத்துக்கு அவர் லோலோன்னு அலைய விட்டுட்டு போறதை விட நம்ம இருந்து அவரை காடு சேர்த்துட்டு அமங்கலியா வாழும் நினைக்கிற ஒரே இடம் மனைவிங்கிற உறவு நடுவர் அவர்களே.
சூப்பர், அருமை அருமை. ம்.
என்னங்க எங்க இருங்க, அழகான ஆண் எங்களுக்கு துணையா வேணாம், எங்களை அழ வைக்காத ஆண் தாங்க எங்களுக்கு துணையா வேணும்.
ம்.